அச்சச்சோ, திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட விஜய் டிவி DD operation வேற என பதறி போன ரசிகர்கள். விஜய் டிவியின் பிரபல தொகுப்பாளனியான DD என்ற dhivyadharshini திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முழங்காலில் அவருக்கு ஆபரேஷன் செய்யப்பட்டுள்ள நிலையில் என்ன நடந்தது என ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த நிலையில் அவருக்கு நடந்தது என்ன என்பது குறித்து அவரே விளக்கம் ஒன்றையும் கொடுத்துள்ளார். தமிழ் தொலைக்காட்சியில் மிகவும் பிரபலமான தொகுப்பாளர்களில் ஒருவர்தான் dhivyadharshini dd என ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படும் அவர் பல பிரபலமான தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வருகிறார். சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேலாக சின்னத்திரை தொகுப்பாளனியாக இருக்கும் அவர் விஜய் டிவியில் காஃபி வித் DD நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியதன் மூலம் மிகவும் பிரபலமானார். அது மட்டுமல்லாமல் பல விஜய் டிவி நிகழ்ச்சிகள், விருது விழாக்கள், திரைப்பட பாடல் வெளியீட்டு விழா உள்ளிட்ட பல நிகழ்ச்சியும் தொகுத்து வழங்கியுள்ளார். கமலஹாசனின் நளதமயந்தி, விசில் உள்ளிட்ட பல திரைப்படங்களிலும் DD நடித்திருக்கிறார். தொடர்ந்து திரைத்துறையிலும் சின்னத்திரையிலும் பயணித்து வரும் DD கடந்த சில நாட்களாக எந்தவித நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளவில்லை. அவருக்கு முழங்காலில் பல நாட்களாக பிரச்சனை இருப்பதாகவும் அதை கவனிக்காமல் விட்டதால் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். கடந்த 2014ஆம் ஆண்டு ஸ்ரீகாந்த் ரவிச்சந்திரன் என்பவரை திருமணம் செய்து கொண்ட பிறகு இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில் பிரிந்து வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த 3 மாதத்திற்கு மேலாக DD எந்தவித பொது நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளவில்லை. இதனால் அவருக்கு என்ன ஆனது என ரசிகர்கள் கவலையடைந்தனர். இந்த நிலையில் தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் புகைப்படங்களை DD பதிவிட்டிருக்கும் நிலையில் ரசிகர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். அதாவது முழங்காலில் ஏற்பட்ட காயத்திற்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருப்பதாகவும் இதன் காரணமாகவே தான் பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை என அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். இது தொடர்பாக தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ள DD, கடந்த 3 மாதங்கள் எனக்கு சோதனையான காலம். 2 மாதங்களுக்கு முன்பு என் முழங்காலுக்கு ஒரு பெரிய அறுவை சிகிச்சை செய்தேன். ஆம், நான் மொத்த முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சை செய்துள்ளேன். இது எனது 4வது அறுவை சிகிச்சை. எனது வலது முழங்காலுக்கு இதுவே இறுதி அறுவை சிகிச்சையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்கிறேன். நான் என் முழங்காலையும் மிகவும் கடினமாக உழைக்கிறேன். 2 மாத அறுவை சிகிச்சைக்கு பிறகு திரையில் என்னை நேசிப்பவர்களுக்காகவும் எப்போதும் என்னை ஆதரிப்பவர்களுக்காகவும் என் வலியை புரிந்து கொண்டவர்களுக்காகவும் இந்த பதிவை இடுகிறேன். உங்கள் அனைவரிடம் இருந்து இந்த நிபந்தனையற்ற அன்பை பெற நான் என்ன செய்தேன் என்று நினைத்தேன். நான் இன்னும் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன் எனவும் பதிவிட்டுள்ளார். இத்தனை ஆண்டுகளாக எனக்காக ஜெபித்தவர்களுக்கும் வேலையில் எனக்கு ஆதரிப்பவர்களுக்கும் என் இதயத்தின் அடிப்பகுதியிலிருந்து ஒரு பெரிய நன்றியை சொல்ல விரும்புகிறேன். அது என்னை என் இருண்ட நாட்களை கடந்து சென்றது. கடைசியாக நான் எங்காவது நடந்து செல்வதை நீங்கள் எப்போதாவது பார்த்தால் இந்த கடினமான 10 ஆண்டுகளில் என்னை நன்றாக விரும்பியவர்களில் நீங்களும் ஒருவராக இருந்தால் தயவு செய்து என்னிடம் வந்து வாழ்த்து சொல்லுங்கள். எனது ஆசீர்வாதங்கள் எனக்கு வேண்டும் எனவும் பதிவிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.